இந்த பாட்டை பாடி நான் ஒரு ராப்பர் அல்ல, நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, வடமொழி சொல்லி தலித்து அல்ல. நீ பூணூல் போட்ட பிராமின் என்றால் நீ எனக்கு ஒரு மயிரும் அல்ல. நால்வர் கேட்ட பாட்டை போட்டு போட்டு நீ எனக்கு நான் ஒன்று முடவன் அல்ல. உனக்கு வேணுமான நீ வச்சிரு, இது பிடிக்கவில்லை. ஆக நான் இதை டஸ்ட்பின்ல போட்டு போட்டு அதுக்கு நான் நெருப்பை கொளுத்தி கொளுத்தி. எல்லாரும் சொல்லுவார் இந்த நூலை பற்றி. எந்த நூலை சொல்றேன்? அந்த பூணூலை பற்றி. சாப்பாட்டில் சைவம் சாப்பிட்டால் எவனும் கட்டலாம் இந்த நூலு. ஏண்டா உனக்கு இதை பற்றி உனக்கு தேவையில்லாத வீண் போறாம. நூலு போட்டா பெரிய ஆளும் இல்லை, நூலு போடாட்டா அவன் குறைஞ்சவனும் இல்லை. காலங்கள் மாறி மாறி போக போக வேறு வேறு அரசன் நம்மை பிடிச்சி ஆள, பிடிச்சி ஆண்ட அரசன் அவன் தண்ட சொத்து தான் இருக்க, காட்டிலே கிடந்த மக்களை அவன் கவனியாது போய் போய். உங்கள்ட பூணூலுக்கு போடுற நூலைத்தானே நாங்கள் இங்கு படலை கட்டி மேலே ஏத்துறோம். மேலே காற்றுக்கு மேலே மேலே ஏறினாலும் காற்று குறையும் போது நீ இறங்கத்தானே வேணும். நான் சொன்னது படலும் மனுஷர் எல்லாரையும் சேர்த்துத்தான். சுதந்திரமடைந்து ஆமி போலீஸ் நேவியில் சேர விடாம மொழியால பிரிச்சு வச்ச அரசியல்வாதி நானும் அல்ல. எம் நாட்டில் குண்டு போட்டு மக்கள் செத்து தார் பீப்பாவில் எரியும் போதும் எம்மிடத்திலிருந்து பாராளுமன்றம் போனடி, சும்மா இருந்தடி. நீ எங்களுக்கான அரசியல்வாதி அல்ல, நீ எனது இனமும் இல்லை. வண்ட கொடுத்த பட்டமெல்லாம் புவியில் இருக்கு. அவனோட சொந்த மக்களை திருட்டுத்தனமாக அவனிடம் பிரித்து என்ன செய்தாய்? எல்லோரும் புவியில் வாழ உரிமை உண்டு, அதை நீ ஏன் கெடுக்கிறாய்? வருங்கால எம்மை சந்தோஷமாக வாழ வீடு இவ்வுலகு. எதிர்கால சந்ததிக்கு நல்லதை நீ கடத்தி சொல்லு. போரே வேண்டாம், இதனால் இங்குள்ள சனமோ சாக, தேசமோ வேறொரு கைக்கு போக, நானும் நீயும் இருந்து என்ன பயன்? நானும் நீயும் இருந்து என்ன பயன்? வந்தவன் எங்களை அடிமையாக்கி விடுவான். வீணிய தேசத்தவனாய் மொழியை விட்டு எம் நாட்டுக்காக நீ மாறு, எம் நாட்டுக்காக நீ மாறு. அப்பதான் இந்த நாடு பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து உன் கண்ணுக்கு பார்க்க குளிர்ச்சியாக. இந்த நாட்டை நீ ஒரு கால் உன் கண்ணை மூடி ஒழுங்காக பார், அழகாக இருக்குதாண்டே. இந்த பூமி எனக்கு மட்டும் சொந்தம் இல்லை, உனக்கு மட்டும் சொந்தம் இல்லை. இது வருங்கால எமது எதிர்கால பிள்ளைகளுக்கு தான் என்று எப்படி உணர்கிறாயோ அன்றுதான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்று சொல்லி என் பாடல் வரிகள் இத்துடன் இங்கு முடிக்க உங்களுடன் சேர்ந்து கொண்ட நான் உங்கள் குரு அண்ணன்.